Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போடுற எனக்கும் ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நைட்டே இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியை ஒரு 100 கிராம் அளவு எடுத்துகிட்டு வந்து நைட்டே ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். 8 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி, காட்டியானம் அரிசி, மட்டை அரிசின்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் கண்டிப்பாக 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தான் செய்யணும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறினதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போடுறேன்னு பார்த்துக்கோங்க. வாரத்தில் 2 முறையாவது கண்டிப்பாக இந்த கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, உரிச்ச பூண்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு இதில் சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 மிளகு எடுத்து நல்லா தட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக தட்டி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மிளகோட ஃப்ளேவர் இறங்கும் அதில். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி, அதுக்கப்புறம் இந்த கஞ்சிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நான் இதில் நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இதில் சேர்த்தே ஆகணும். அப்போ தான் இந்த கஞ்சி டேஸ்ட்டு கொடுக்கும். நான் சொன்ன அளவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பேர் இந்த கஞ்சி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த கஞ்சி வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஒரு 6-7 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா குழைவாக இருக்கும் இந்த கஞ்சி. ஏன்னா ரொம்ப நேரம் அந்த அரிசி வந்து வேகும். பார்த்திங்கன்னா குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 6-7 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா விசிலும் வந்து முடிச்சிச்சு. ப்ரெஷரை எடுத்துகிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக அந்த குக்கரை ஓப்பன் பண்ண உடனே கம கமன்னு இருந்தது. சூப்பராக இருந்தது வாசனையே. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உடம்பும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். இப்போ நம்ம லைட்டாக இந்த மத்தை வச்சு லைட்டாக கடைஞ்சி விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வித விதையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால லைட்டாக மற்ற வச்சு இந்த மாதிரி கடைஞ்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும், குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும். கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் நம்ம குழந்தைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சுறுசுறுப்பாக ஃபீல் பண்ணுவீங்க நீங்களே. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சுட சுட பரிமாறும் போது நம்ம அன்பையும் சேர்த்து கொஞ்சம் பரிமாறுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். பாய்.